அனைவருக்கும் என்னுடைய சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்ப்பது நவராத்திரி 9 நாள் பூஜைகளின் சிறப்புகளும் அதனுடைய முக்கியத்துவம் பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். நவராத்திரி என்பது தெய்வீக தாயாரின், அதாவது சக்தி தேவியின் 9 இரவுகளும் 10 நாட்களும் கொண்ட பண்டிகையாகும். அந்நாட்களில் தாயாரின் 3 ரூபங்களில், அதாவது துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி வழிபாடு நடைபெறும். இந்த வீடியோவில் நீங்கள் 9 தெய்வங்களும் முக்கியத்துவத்தை பற்றியும் பார்க்க போகிறீர்கள். நாள் 1 பிரதமை சைலாபுத்ரி தேவியின் வடிவம். பார்வதி தேவியின் முதல் வடிவம். இமயமலை அரசன் ஹீமாவானின் மகள். அருள், உறுதி, மன வலிமை. வண்ணம் மஞ்சள் நிறம். நாள் 2 திவிதியா பிரம்மச்சாரிணி வடிவம் தவம் மேற்கொள்ளும் பார்வதி. அருள், ஒழுக்கம், பொறுமை, அறிவு. வண்ணம் வெள்ளை. நாள் 3 திருதியை சந்திரகாண்டா வடிவம் சிங்கத்தில் சவாரி, நெற்றியில் அரை சந்திரன். அருள், தைரியம், தீய சக்திகளை அழித்தல். வண்ணம் சிவப்பு. நாள் 4 சதுர்த்தி குஷ்மாண்டா வடிவம் பிரபஞ்சத்தை புன்கையால் படைத்த தெய்வம். அருள், ஆரோக்கியம், ஆற்றல். வண்ணம் நீலம். நாள் 5 பஞ்சமி ஸ்கந்த மாதா வடிவம் முருகப்பெருமானை மடியில் தூக்கி நிற்கும் அம்மன். அருள், குடும்ப நலன், தாய்மை. வண்ணம் மஞ்சள். நாள் 6 சஷ்டி காத்யாயனி வடிவம் சிங்கத்தில் சவாரி செய்யும் உக்கிர வடிவம். அருள், தீமைகளை அழித்து நற்பலன் தருபவள். வண்ணம் பச்சை. நாள் 7 சப்தமி காலாராத்திரி வடிவம் கரு நிறத்தில் உக்கிர ரூபம். அருள், பயன்களை நீக்கும், தடைகளை அகற்றும். வண்ணம் கருப்பு. நாள் 8 அஷ்டமி மகாகௌரி வடிவம் பளிங்கு போன்ற வெண்மையில் காட்சியளிக்கும். அருள், பரிசுத்தம், அமைதி, செல்வம். வண்ணம் பிங்க் கலர். நாள் 9 நவமி சித்தி தாத்ரி வடிவம் அனைத்து சித்திகளையும் அருள்பவள். அருள், ஆன்மீக ஞானம், பக்தி, பரிபூரண நலம். வண்ணம் ஊதா, ஊதாம் கலந்த நீலம்.
10ஆம் நாள் விஜயதசமி. அர்த்தம்: அசுர சக்தி மீது தெய்வீக சக்தி பெற்ற வெற்றி. தமிழகத்தில் அன்னையர் பொம்மை கொலு, குழந்தைகள் கல்வி ஆரம்பிக்கும் வித்யாபரணம், ஆயுத பூஜை போன்ற வழிபாடுகள் நடைபெறும். அருள், புதிய துவக்கம், கல்வி, தொழில் வெற்றி. இப்பொழுது நவராத்திரி பூஜையின் முக்கியத்துவத்தை பார்ப்போம். முக்கியத்துவம்: துர்க்கை வழிபாடு முதல் 3 நாள் தீயதை அழிக்கும் சக்தி. லக்ஷ்மி வழிபாடு அடுத்த 3 நாள் செல்வம் வளம் பெருகும். சரஸ்வதி வழிபாடு கடைசி 3 நாள் அறிவு, கலை, கல்வி. விஜயதசமி அன்று வாழ்க்கையில் புதிய துவக்கத்திற்கு உகந்த நாள். இந்த விஜயதசமி பண்டிகையை நீங்கள் மகிழ்வுடன் கொண்டாடி குடும்பத்துடன் செழித்து வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை வந்து பார்த்து எனக்கு மிகவும் ஊக்கமளித்ததுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.